பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது, சும்மாவா வந்தது? சும்மாவா.
தாந்தியா தோப்பே குறித்து நீங்கள் சொன்னபோது அவரது வீரச் செயலுக்கு பரிசாக பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ் அளித்த தொப்பியைச் சொன்னீர்கள். இந்த 1857 போராட்டத்தில் தாந்தியா தோபே அப்படி என்ன வீரச் செயலை வெளிப்படுத்தினார் தாயே?
மகனே சிவா, உதாரணத்துக்கு ஒன்றைச் சொல்கிறேன் கேள். கான்பூரில் பெரும் போராட்டம். ஹென்றி ஹேவ்லாக் தலைமையிலான படைகளின் உக்ர தாக்குதலில் நிலை குலைந்த நானா சாஹேப் அங்கிருந்து தப்பி அவது பகுதிக்குச் சென்றான். கான்பூரில் தான் தோல்வி அடைந்தது பெரும் தோல்வி என்று மனம் குமுறினான் நானா. ஆனால் தாந்தியா தோபே அதை மறுத்தான். கான்பூர் தோல்வியை ஒட்டுமொத்த பெரும் தோல்வியாக நினைக்காமல் அடுத்து என்ன செய்யலாம் என்று வழி தேடினான். கான்பூருக்கும் ஜான்சிக்கும் இடையே இருந்த காலபி நகருக்கு வந்தான். கான்பூரில் இருந்து 78 கிலோமீட்டர் தொலைவில் யமுனை நதிக்கரையில் முக்கியமான சாலை வழி தொடர்புள்ள நகராக இருந்தது காலபி. இதுதான் தாந்தியாவின் எதிர்கால திட்டங்களுக்கான மையமாக மாறியது. இங்கே வைத்து அவன் மக்கள் சக்தியை திரட்டினான். பிரிட்டிஷ் அரசுக்கு எதிரான மக்கள் கருத்தை வலுவாக்கினான். அருகில் இருந்த சுதேசி அரசர்களுக்கும் நவாபுகளுக்கும் கடிதம் எழுதினான். பிரிட்டிஷாருக்கு எதிரான ரகசிய உளவு வேலைகளை மிக குறுகிய காலத்தில் கட்டமைத்தான். தன் பலத்தை மட்டும் நம்பியிருக்காமல் மற்றவர்களையும் துணைக்கு அழைத்தான். அவன் அழைப்பால்தான் பந்தா, ஃபரூகாபாத் நவாபுகள் அவனுக்கு போரில் துணை நின்றார்கள். காலபியில் தாந்தியா தலைமையில் நடந்த போரை பார்த்து ஆங்கிலேயர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். காலபியிலிருந்து ஜான்சி சென்ற தாந்தியா தோபே ராணி லக்ஷ்மிபாயை சந்தித்து மீண்டும் ஒரு கூட்டணியை அமைத்தான். அதில் ஜான்சி ராணி, பான்பூர் அரசன் மதன் சிங், ஷாஹாபுராவின் அரசன் பந்தா நவாப் அலி பஹதூர் என சிறு சிறு படைகள் சேர்ந்து பெரும் படை ஆனது. தாந்தியா தோபேயின் அந்த பெரும் படையுடன் போராட ஆங்கிலேயரும் பெரும் படையை திரட்டி வந்தார்கள். அந்த போராட்டத்தில் தாந்தியா தோபேயின் படையில் இருந்த பெரிய வீரர்கள் பலர் கொல்லப்பட்டார்கள். தலைவர்கள் சிலருக்கு தூக்கு தண்டனையும் வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 10 மாதங்கள் தாந்தியா தோபே மட்டும் தனியாகவே ஆங்கிலேயர்களின் பெரும் படையுடன் ஒரு போரை நடத்தி வந்தான். தாந்தியாவுடன் மிக குறைந்த அளவிலேயே வீரர்கள் இருந்தார்கள். என்றாலும் ஆங்கிலேயர்களால் அவ்வளவு எளிதில் தாந்தியாவை தோற்கடிக்க முடியவில்லை. அவன் மூட்டிய சுதந்திர தீயை அணைக்க முடியவில்லை. இந்த நிகழ்வுகள் எல்லாம் நானா சாஹேபுக்கு ஒரு பாடமாகவே இருந்தது. அதன் பின்பே தாந்தியா ரகசியமாக குவாலியருக்குச் சென்றான். ஜான்சி ராணி, நானா சாஹேப் ஆகியோருடன் ஆங்கிலேயருக்கு நட்பாக இருந்த அதன் அரசன் ஜயாஜிராவ் சிந்தியாவை சந்தித்தான். தாந்தியா, ராணி லக்ஷ்மிபாய், ராவ் சாஹேப் ஆகியோரை கண்ட குவாலியரின் பெரும் படை தாந்தியாவிற்கு உதவியாக போராட்டக்காரர்களின் பக்கம் சேர்ந்து கொண்டது. ஜயாஜிராவ் தன் மெய்க்காப்பாளர்களுடன் ஆக்ராவுக்கு தப்பிச் சென்றான். அதன் பின்பே 1858 ஜூன் மாதம் 3ஆம் தேதி நானாவுக்கு குவாலியரில் பட்டாபிஷேகம் செய்து வைத்தார்கள். தாந்தியா தோபேயால் திட்டமிட்ட இந்த நடவடிக்கையால் சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு புதிய உத்வேகம் கிடைத்தது. பிரிட்டிஷ்காரர்களின் மனபலம் குறைந்தது. அவர்கள் மீண்டும் ஒரு பெரும் போருக்கு ஆயத்தமானார்கள். பிரிட்டிஷாரின் ஆயுத பலத்தின் முன் தாக்குப்பிடிக்க முடியாவிட்டாலும் தொடர்ந்து பெரும் போராட்டம்தான். தாந்தியா பின்னர் ஜபல்பூர் சென்றான். கர்னல் ராபர்ட், கர்னல் ஹோம்ஸ் என பலர் தாந்தியாவை பிடிக்க அவனை பின்தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தன்னந்தனியே போராடும் தாந்தியாவின் வீரமும் புகழும் வட இந்தியாவில் இருந்து இப்போது தென்னிந்தியாவுக்கு பரவியது. தாந்தியாவுக்கு உதவ தென்னிந்திய சமஸ்தானங்கள் தயாராயின.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும். பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.